கனமழை பொறுத்த வரைக்கும் மீண்டுமாக தமிழகத்தில் மிக தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழையாக பதிவாக போகிறது. எந்த நாட்கள்ல நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்பது குறித்து கண்டிப்பா நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கனமழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் மீண்டும் நமக்கு தீவிரமடைய போகுது. காலை மற்றும் பகல் நேரங்களில் வரக்கூடிய வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துட்டு போயிடாதீங்க. மழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. ஒரு 3 முதல் 4 நாட்களுக்கு பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் நிச்சயமாக பதிவாகும். அடுத்த டார்கெட் நமக்கு டெல்டா தானாங்க. ஏன்னா மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நவம்பர் 4, 5, 6, 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் மழை பொழிவு ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதை பத்தி தான் நம்ம மிக விரிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் மீண்டும் கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். அதிலும் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் சற்று பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி இருந்தாலும் கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அநேக இடங்கள்ல கனமழை, ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். எந்த தேதியில இந்த மழை வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. வருகிற நவம்பர் 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்போ 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும், சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா மிக கனமழை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். அதுல குறிப்பா தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், மயிலாடுதுறை, விழுப்புரம் போன்ற இடங்கள்லாம் கனமழை சற்று அதிகமாகவே பதிவாக போகுது. ஆகவே இது ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முழுமையாக தமிழகத்தில் கரையை கடக்குமான்னு கேட்டா நிச்சயமாக ஒரு தாழ்வு பகுதியினாலவே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக அதிகரிக்கும். ஆனா ஒரு புயல் வாய்ப்புகள், அதி கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திடுறோம். இந்த 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை வரக்கூடிய மழை பொழிவு பெரும்பாலும் அதாவது 80% மிதமான மழையும், 10% கனமழையும், மீதம் 10% பொறுத்தவரை மிக கனமழையாக பதிவாகும். அப்போ 70 முதல் 80% வரைக்கும் மிதமானதிலிருந்து கனமழையாகவே அதிகம் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும் கன முதல் மிக கனமழையாக பதிவாகும். மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல சென்னைக்கு அடுத்து எப்போ மழை வரும், கடலூருக்கு எப்போ மழை வரும், புதுச்சேரி எப்போ மழை பொழிவு அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நம்ம மாவட்ட வாரியாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த கடலோர பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நவம்பர் 3 வரைக்கும் பெரிதளவில் நமக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நவம்பர் 4ஆம் தேதி ஒரு லேசான மழை, மிதமான மழையாக ஆரம்பிக்கும். அப்புறம் 5, 6, 7, 8 தேதிகளை சற்று வலுவான கனமழை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கணிசமாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. சில இடங்கள்ல நமக்கு டெல்டா மாவட்டங்கள்ல மிதமான மழையாக இருந்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழையும் கொட்டி தீர்க்கும். குறிப்பா திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, வேதாரண்யம் போன்ற இடங்கள், அதே மாதிரி அந்த டெல்டா பகுதிகள் முழுவதுமாக பரவலாக கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த நவம்பர் முதல் வாரத்துல கணிசமா மழை பொழிவு இருக்கும். அதாவது அதுதான் நம்ம மறுபடியும் சொல்றோம், வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாது. மிதமானதுலேருந்து கனமழை ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையாக பதிவாகும். அப்போ கடலோர மாவட்டங்கள் மட்டுமே தான் மழை இருக்குமா, அப்போ மற்ற இடங்கள்ல மழை பொழிவு இருக்காதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதையும் நம்ம கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இந்த சென்னையிலிருந்து நாகை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோரங்களிலும் கனமழையானது வெளுத்து வாங்கும். நவம்பர் 3ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். அதையும் சொல்லிடுறோம். ஏன்னா மழை எப்போ வருதுங்கிறத மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, மழை எப்போ கிடையாது, எது வரைக்கும் இருக்காது, எதுக்கப்புறம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லி ஆகணும். நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் காலை பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும். அதிகாலையில பனிப்பொழிவும் நமக்கு இருக்க போகுது. ஆகவே ஒரு பக்கம் பனிப்பொழிவு, இன்னொரு பக்கம் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அப்போ நல்ல வெயில் மற்றும் பனிப்பொழிவாக இருக்கும். இது ஏதோ டிசம்பர் மாதம் வந்தது போலவே நமக்கு வந்து தோன்றும். ஆனால் அது டிசம்பர் மாதம்லாம் கிடையாது. அதனால வரும் நாட்கள்ல மழை குறைஞ்சதுனால பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் சற்றே தீவிரம் அடையும். ஆகவே இந்த நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் அதிகாலை நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கணிசமாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சு பனிப்பொழிவு நமக்கு வந்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி நமக்கு மழை வாய்ப்புங்கிறது 3ஆம் தேதி வரைக்கும் பெரிதளவில் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சில நாட்கள் தான் கன முதல் மிக கனமழையாக நமக்கு பதிவாகும். உள் மாவட்டத்துல மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது குறிப்பாக உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல 3ஆம் தேதி வரை பகல் நேர வெயிலும், அதன் பிறகு வரும் நாட்கள் நவம்பர் 4லிருந்து 9 வரை இருக்கக்கூடிய தேதிகள்லாம் லேசான மற்றும் மிதமான மழையாக விட்டு விட்டு கணிசமாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மழை அப்படியே இல்லாமலாம் நமக்கு ஓய்வு கொடுத்துடாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி பொங்கல் நாட்கள் முடிந்த பிறகு வரைக்குமே கூட பருவமழை தொடரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால ஒரு சிறிய இடைவெளி பொறுத்த வரைக்கும் மழை கொடுத்தாலுமே கூட மீண்டுமாக நல்ல ஒரு கனமழை வாய்ப்புகள் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அப்போ நவம்பர் மற்றும் டிசம்பரில் தீவிர நிகழ்வுகளானது உறுதியாக கரை கடந்து அந்தந்த மாதங்களில் பெய்ய வேண்டிய இயல்பான மழையை விட கூடுதல் மழையாக தான் ஒவ்வொரு மாதங்களிலும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். செப்டம்பர் ஆகட்டும், அக்டோபர் ஆகட்டும், நமக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து ஒரு மழையினுடைய தீவிரமாகவே இருந்துச்சு. அக்டோபர் பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்பதாகவும் கனமழை ரொம்ப தீவிரமா இருந்தது. தொடங்கிய பிறகும் கனமழை ரொம்ப தீவிரமா கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். எங்கு பார்த்தாலும் தண்ணீர் சூழ்ந்து காணப்பட்டதை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். குறிப்பாக தாழ்வான பகுதிகளிலும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருந்துச்சு. இப்போ இனி வரும் நாட்கள்ல மழை குறைவா இருந்தாலும் மீண்டுமாக கனமழையானது வெளுத்து வாங்கிரும். தென் மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை ரொம்பவே குறைஞ்சி போயிருக்கு. மறுபடியும் தென் மாவட்டத்தில் கனமழை வருமானால் நவம்பர் இறுதியில் வரக்கூடிய தாழ்வு பகுதியின் காரணமாக தென் மாவட்டத்தில் கடும் கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக ஏற்படும். நவம்பர் 3வது வாரத்தில் வரக்கூடிய தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கடும் கனமழையானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நவம்பர் முதல் 2 வாரங்கள்ல உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியின் காரணமாக மிதமான மழை மற்றும் கனமழையாக மட்டுமே அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. அப்ப இதிலிருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்பொழுதெல்லாம் நமக்கு வந்து தாழ்வு பகுதி, எப்பொழுதெல்லாம் தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது குறித்து. ஆகவே நவம்பர் 3வது 4வது வாரத்துல தீவிர நிகழ்வுகள் பொறுத்தவரை நிச்சயமாக இருக்கும். இந்த முதல் 2 வாரங்கள் பொறுத்த வரைக்கும் தாழ்வு பகுதியாக உருவாகி தமிழகத்தில் கரையை கடந்து கன முதல் மிக கனமழையாக கொட்டி தீர்க்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.